Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் அனைவருக்குமே புத்தாண்டு வாழ்த்துதல்களை தெரிவித்தேன். அன்றைக்கு செய்தியை கேட்க முடியாதவர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கிறிஸ்து பிறப்பு காலத்தில் இருக்கிற நமக்கு இறைவன் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் புதிய ஆண்டை பரிசாக கொடுத்திருக்கிறார். வர இருக்கிற ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாக இருக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். மிக சிறப்பான விதத்தில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு இறைவனுடைய இறை வாக்குத்தத்தங்கள் என்ன என்பதை குறித்து உங்களுக்காக ஒரு வீடியோவை நேற்று நான் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். நம்மில் பலர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்த வருடம் எங்களுக்கு ராசி பலன் எப்படி இருக்கும், இந்த வருடம் எங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படி என்று ராசி பலன்களை பார்க்கிற அல்லது ஜோசியங்களை நாடி செல்கிற ஒரு சூழலை நம்ம இருக்கிறோம். நமக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இறை வாக்குத்தத்தம் என்ன என்பதை ஜெபித்து இறை வாக்குத்தத்தத்தை இறை வாக்கின் வழியாக உங்களுக்கு வந்து ஏழு இறை வாக்குத்தத்தங்களை இன்றைய மன்னாவில பதிவேற்றி இருக்கிறோம். ஆகவே தயவு செய்து இந்த வருடத்திற்கு இறைவன் நமக்கு என்ன வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், அதை அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அந்த இறை வாக்குத்தத்தங்களை காணும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தாயாம் திரு அவை இன்றைக்கு திருச்சபையினுடைய வரலாற்றில் நான்காவது நூற்றாண்டில் வாழ்ந்த மறை வல்லுனர் புனித பசிலியாருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறோம். அன்புமிக்கவர்களே, ஒரு குடும்பமே புனிதர்களாக இருக்கிற ஒரு குடும்பம் என்று சொன்னால் இவருடைய குடும்பத்தை தான் சொல்லணும். இவருடைய தாத்தா ஒரு புனிதர், இவருடைய தந்தை புனித பெரிய பசிலியார் ஒரு புனிதர், இவருடைய தாய் புனித எமிலியா ஒரு புனிதர், இவருடைய சகோதரி புனித மேக்கரீனா ஒரு புனிதர், இவருடைய சகோதரர் புனித நசியானூஸ் என்பவர் ஒரு புனிதர், கடைசியில் பசிலியாரும் ஒரு புனிதர். எப்படி ஒரு குடும்பமே புனிதத்தில் வாழ்ந்திருக்கிறது, இறைவனுக்கு சான்று பகர்ந்திருக்கிறது, இன்றைக்கு திருச்சபையில் புனித குடும்பமாக இருக்கிறது என்பதற்கு இவர்களுடைய குடும்பமே நமக்கு ஒரு சான்று. இவருடைய வாழ்வு என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சவால்.
மிக அறிவும் ஞானமும் நிறைந்த இந்த பசிலியார் தன்னுடைய வாழ்க்கையில இறைவன் கொடுத்த ஞானத்தையும் இறைவன் கொடுத்த அறிவையும் இறைவனுடைய மகிமைக்காக மட்டுமே பயன்படுத்தினார். இவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் ஆரிய பதம் என்கிற ஒரு தப்பிறை கொள்கை நிலவி வந்தது. அந்த ஒரு காலகட்டத்தில் திருச்சபையினுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிற ஒரு நிலைப்பாடை எடுத்து தன்னுடைய எழுத்து பணியினாலும் தன்னுடைய மறைவுரையாலும் இந்த விசுவாசத்தை நிலைநாட்டினார் புனித பசிலியார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் விசுவாசத்தில் நிலைத்து நிற்கிற, அந்த விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையால் அறிக்கையிடுகிற ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்வை வாழ வேண்டிய ஒரு வரத்திற்காக இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, ஒரு பெரிய ஜூ, அதாவது விலங்குகள் காப்பகம், அதில் வந்து பல்வேறு விலங்குகள் தனித்தனி கூண்டில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தன. தவறுதலாக ஒரு கரடி சிங்கம் இருந்த ஒரு கூட்டிற்குள்ள நுழைந்து விடுகிறது. கதவை சார்த்தி விடுகிறார்கள். சிங்கம் இருக்கிற குகைக்குள்ளே நம்ம நுழைந்து விட்டோமே, நமக்கு வாழ்க்கை முடிந்து போக போகிறது அப்படி என்கிற ஒரு அச்சத்தோடும் பயத்தோடும் இந்த கரடி தனக்குள்ளே பேசிக்கொள்கிறது. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன், இந்த கரடி வேடம் போட்டேன்னா உண்மையாகவே சிங்கம் இருக்கிற குகைக்குள்ளே மாட்டி விட்டேனே, என் வாழ்க்கை இத்தோடு முடிந்து போக போகிறதே அப்படி என்று மைண்டு வாய்ஸ் நினைச்சுக்கிட்டு அச்சத்துல உண்மையாகவே அந்த கரடி பேச ஆரம்பித்து விட்டது. அப்பொழுது இந்த கரடி பேசிய குரலை கேட்ட அந்த சிங்கம், நண்பா அஞ்சாதே, நானும் பிழைப்புக்காக சிங்கம் வேடம் போட்டவன் தான் அப்படி என்று அந்த பக்கத்திலிருந்து சிங்கம் போல இருந்த சிங்கம் வேடம் போட்ட ஒரு மனிதர் பேசினாராம். கடைசியில் கரடி வேடம் போட்ட மனிதரும் சிங்கம் வேடம் போட்ட மனிதரும் அருகில் அமர்ந்து மகிழ்ச்சியாக பேசி சிரித்து கொண்டிருந்தார்களாம். இதை கண்ட மக்கள் வெளியில, என்ன ஒரு அருமையான ஒரு காட்சி, ஒரு கரடியும் சிங்கமும் தாய் போல செய் போல மகிழ்ச்சியாக உலாவிக் கொண்டிருக்கின்றனவே அப்படின்னு வெளியில சிரித்தார்களாம். ஆனா கூண்டுக்குள்ள பிழைப்புக்காக வேடமிட்ட இரு மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருந்ததாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று நான் வாசித்தேன். எதற்கு ஃபாதர் இந்த கதையை நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு பிழைப்புக்காக அல்லது நற்பெயருக்காக, மற்றவர்கள் நம்மை பற்றி நன்றாக நினைக்க வேண்டும் என்பதற்காக ஊரை மாற்றி சொல்லுகிற, பேரை மாற்றி சொல்லுகிற, பெற்றோரை மாற்றி சொல்லுகிற, செய்கிற வேலையை மாற்றி சொல்லுகிற பிழைப்புவாதிகளாய் முகமூடி போட்டவர்களாய் இன்றைக்கு நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அன்புமிக்கவர்களே, நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதற்கே இன்றைக்கு வெட்கப்படுகிற, அவமானப்படுகிற கிறிஸ்தவர்களை இன்றைக்கு பார்க்கிறோம். தந்தை மகன் தூய ஆவி என்று சிலுவை அடையாளத்தை வரைவதற்கே இன்றைக்கு வெட்கப்படுகிற பலரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தான் ஒரு கிறிஸ்தவன் என்று பொது மேடைகளில் பொது மேடைகளில் பகிரங்கமாக சொல்லுவதற்கு இன்றைக்கு வெட்கப்படுகிறோம். பிரைஸ் the Lord அல்லது இயேசுவுக்கே புகழ் அப்படி என்று நம்மை படைத்து நம்ம எல்லோரையுமே தன்னுடைய சிலுவை சாவின் மூலமாக மீட்டு கொண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த திருப்பெயரை உச்சரிப்பதற்கு இன்றைக்கு நம்ம அவமானப்படுகிறோம். இப்படி தற்பெருமைக்காகவும் தான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னால் எங்கே வாய்ப்பு மறுக்கப்படுமோ அப்படி என்று இன்றைக்கு பல துறைகளில், அரசியல்ல மற்றும் சினிமா துறைகளில் மற்றும் வேலை செய்கிற இடங்களில் தன்னை பற்றி அடையாளத்தை மாற்றி இன்றைக்கு வெறும் வெளிவேடக்காரர்களாக, வெறும் முகமூடி அணிந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு காலச்சூழலை தான் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகத்தில் திருமுழுக்கு யோவானிடத்துல யூதர்கள் சிலர் வந்து, நீர் யார், எதற்காக திருமுழுக்கு கொடுக்கின்றீர், நீர் மெஸ்ஸியாவா அல்லது மெஸ்ஸியாவை முன்னறிவிக்கிற எலியாவா அப்படி என்கிற பல கேள்விகளை கேட்கிறார்கள். இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் திருமுழுக்கு யோவான் மிக தெளிவாக சொல்லுகிறார், நான் மெஸ்ஸியா அல்ல. இரண்டாவது, நான் இறைவாக்கினர் எலியாவும் அல்ல. ஆனால் மெஸ்ஸியாவை பற்றி பாலை நிலத்தில் ஒரு குரல் ஒலிக்கிறது என்று சொன்னார்களே, அந்த குரல் தான் நான் அப்படி என்று சொல்லுகிறார். பிறகு அவர்கள் கேட்கிறார்கள், அப்படி என்றால் பாவ மன்னிப்பிற்கான திருமுழுக்கை நீங்கள் ஏன் கொடுக்கின்றீர்கள் அப்படி என்கிற ஒரு கேள்விக்கு, நீங்கள் கண்டுகொள்ளாத, நீங்கள் இன்னும் அறியாத, உங்கள் கண்களுக்கு தெரியாத ஒருவர் இருக்கிறார். அவர் என்னை விட பெரியவர். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதி இல்லை என்று தான் யார் என்கிற ஒரு உண்மையையும், தான் யார் இல்லை என்கிற உண்மையையும், ஆனால் உண்மையான மெஸ்ஸியா மீட்பர் யார் என்பதையும் அறிந்தவராக தன்னையே தாழ்த்தி தனக்கு முகமூடி அணியாத ஒரு உண்மை மனிதராக, மனிதருள் பிறந்தவர்களில் இயேசுவால் புகழப்பட்ட, உயர்ந்தவர் என்று புகழப்பட்ட திருமுழுக்கு யோவானை பின்பற்றத்தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். ஆகவே அன்புமிக்கவர்களே, நாம் காணுகிற தெய்வம் நம்முடைய மீட்பர் நம்முடைய உலகத்தில் இயற்கையின் வாயிலாக, நம்முடைய சக மனிதர்களுடைய வாயிலாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த இறை பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் நம்மையே தாழ்த்தி இறைவன் திருமுன்னிலையில கீழ்ப்படிதலோடும் தாழ்ச்சியோடும் வாழ்ந்தால் நம்மையும் இறைவன் உயர்த்துவார், நம்மையும் இறைவன் வழி நடத்துவார், நமக்கும் இயேசுவை முகமுகமாக தரிசிக்கிற ஒரு பாக்கியத்தை தருவார் என்கிற நம்பிக்கையோடு கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியின் காலத்தில் இருக்கிற நாம் தாழ்ச்சி என்கிற ஒரு புண்ணியத்தை அணிந்து கொண்டு இறைவன் திருமுன்னிலையில மேன்மையோடு வாழ்வோம், இறை மாட்சியை கண்டுகொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.